பாருங்கள், ஃபத்ஹுல் குஸ்தன்தீனியா, குஸ்தன்தீனியா கொன்ஸ்தாந்தினேபிள்னு சொல்லுவார்கள். அடுத்து என்ன? இஸ்தான்புல். வழங்கிட்டா? குஸ்தன்தீனியா, இஸ்தான்புல். இன்றைக்குள்ள பேராக மாறப்பட்டுகிறது இஸ்தான்புல். சரியா? குஸ்தன்தீனியா தான் அரபுடைய அடிப்படை சொல், குஸ்தன்தீனியா. பாருங்க, ரசூலுல்லாஹி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சமிஅதும், கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், பி மதீனத்தின் ஜானிபும் மின்ஹா ஃபில் பர் வ ஜானிபும் மின்ஹா ஃபில் பஹர். ஒரு ஒரு சிட்டியை, ஒரு நாட்டை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரு பகுதி கடல், ஒரு பகுதி என்னது தரை, இது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. காலு நாம் யா ரசூலுல்லாஹ், ஆமென்று சொல்றாங்க. கால லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது. ஹத்தா யக்ஸூஹா சபஊன அல்ஃபம் மின் பனி இஸ்ஹாக் ஃபஇதா ஜாஊஹா நஸலு ஃபலம் யுகாத்திலு பிசிலாஹின் வலம் யர்மு பிஸஹ்மின் காலு லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். அதான் ஒரு நீண்ட செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு இந்த செய்தியில என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், முஸ்லிம்கள் அந்த பகுதியை வெற்றி கொள்வதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஏற்கனவே நடந்த வெற்றியை குறிக்கிறதா? உஸ்மானியருடைய ஆட்சி காலத்தில் வெற்றி நடந்தது தானே. இதை அதாவது ஐரோப்பியா வந்து ஐரோப்பா வந்து இரண்டு முறையில் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. முதல் பகுதி கடல் மார்க்கமாக, முதல் பகுதி மத்திய தரைக்கடல் வழியாக, அதே போல என்னது அதாவது அந்த ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா வழியாக நடந்த அந்த அதை நம்ம சொல்றோம் ஸ்பெயின் வழியான வெற்றி என்று சொல்லுவோம். ஸ்பெயின் வழியான வெற்றி அந்தலுஸ் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஆட்சி நடந்தது. இன்னொன்று உஸ்மானிய ஆட்சி காலத்துல நடந்தது, தரை வழியாக, தரை வழியாக நடந்தது. அதுலதான் இந்த இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்பட்டு. அந்த செய்தியை குறிக்கிறதான்னு கேட்டா இல்லை, இது அந்த செய்தியை குறிக்கவில்லை. மறுபடி வெற்றி கொள்வோமே இஸ்லாமிய சமுதாயம், அந்த கால பகுதியை இது குறிக்கிறது என்பதற்கு முஸ்லிம்கள் அந்த அதாவது இஸ்தான்புலை வெற்றி கொள்வார்கள் என்ற அந்த கால பகுதியை குறிக்கிறது என்பதற்கான செய்தியை பாருங்கள். இது மறுபடி அவர்களுடைய கைக்கு போகும், டோட்டலாக என்னது போகும். அதற்கு பின்னால முஸ்லிம்கள் மறுபடி வெற்றி கொள்வார்கள் என்ற செய்தியை தான் இது குறிக்கிறது என்பதற்கான இதை பாருங்க. எப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி வெற்றி கொள்ளப்பட்ட பின்னால என்ன நடக்கும் தெரியுமா? அதாவது அந்த இடத்துல அவங்க கனிமத்துக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு சத்தம் கேட்கும். எப்படி சத்தம் தெரியுமா? இன்ன தஜ்ஜால கத் ஹரஜ், தஜ்ஜால் வந்து விட்டான் என்ற ஒரு ஓசை என்ன செய்யும் அந்த மக்களுக்கெல்லாம் சொல்லப்படும். ஃபயத்ருகூன குல்ல ஷைஇன் வயர்ஜிஊன், எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் என்ன செஞ்சிருவாங்க, வந்து விடுவார்கள். ஆனா அந்த செய்தி, அந்த தகவல் பொய்யாக இருக்கும் என்று அவங்க சொல்லுவாங்க, அது பொய்யாக இருக்கும். ஆனால் மறுமுறை கேட்கும், அது உண்மையாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப எந்த காலப்பகுதியில் நடக்கும் இந்த வெற்றி? தஜ்ஜால் வரக்கூடிய அந்த நெருங்கிய காலப்பகுதியில் இது நடக்கும். அப்ப பாருங்க, வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் உஸ்மானியர்களுடைய காலத்தில் இந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த செய்தி இதைத்தான் என்ன செய்யும், குறிக்கும் நினைப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அதுல சின்ன ஒரு கரீனா ஒன்று வைக்கிறாங்க, ஒரு சின்ன ஒரு கரீனா ஒன்று வைக்கிறாங்க. என்ன, இது அப்ப இல்ல, தஜ்ஜால் வரக்கூடிய காலத்துல மறுபடி நடக்கக்கூடிய வெற்றியை தான் இது என்ன செய்கிறது, குறிக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி செய்திகளோட எல்லாம் நாங்க கொஞ்சம் ஒட்டி விளங்கணும்டா இஸ்லாமிய நாடுகளோடு நம்மளுக்கு கொஞ்சம் தொடர்பு என்ன செய்யணும், இருந்தால்தான் அது விளங்கும். இல்லைன்னா இது எதை பத்தி பேசப்படுறது என்னது, பெருவாரியான மக்களை படிக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய மக்களை தவிர நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் மக்களுக்கு எது என்னன்னா, ஓ இது வந்து இஸ்லாமிய நாட்டை பத்தி தான் பேசுறாரு, வெற்றி கொள்ளப்படாது, கன்ஃபார்ம், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இது எதோட சம்பந்தப்பட்டது, வெற்றி கொள்ளப்பட்டது எப்ப, இதெல்லாம் நம்மளுக்கு வராது. இஸ்லாமிய நாடுகளோடு நம்மளுக்கு ஒரு தொடர்பு என்ன செய்யணும் இருந்தால்தான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும், நம்மளுக்கு விளங்கும்.